லோகேஷ் கனகராஜின் கைதி டூ படத்துல நடிக்க அனுஷ்கா கமிட் ஆகியிருக்கிறதா கூறப்படுது. இந்த படத்துல அனுஷ்காவோட கதாபாத்திரம் என்ன, படப்பிடிப்பு எப்போன்னு இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஹாலிவுட் படங்களை போல தனக்கென ஒரு சினிமா பிரபஞ்சத்தையே உருவாக்கியிருக்காரு. அதை ரசிகர்கள் லோகி சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு அழைக்கிறாங்க. இந்த எல்சியூல அவரோட கைதி, விக்ரம், லியோ படங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில லோகேஷ் கனகராஜ் லியோ படத்திற்கு பிறகு ரஜினியை வைத்து கூலி படத்தை இயக்கிட்டு வராரு. அடுத்ததா கார்த்தியோட திரும்பவும் கைதி டூ படத்தை இயக்க உள்ளதாகவும் கூறப்படுது. கைதி டூ படத்துல லோகேஷ் கனகராஜின் எல்சியூல நடிகை அனுஷ்கா இணையறதா கூறப்படுது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாதவன் நடிப்புல வெளியான ரெண்டு படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில அறிமுகமானவர் நடிகை அனுஷ்கா. தெய்வ திருமகள், தாண்டவம், சிங்கம் டூ, லிங்கா, தோழா போன்ற படங்கள்ல தன்னோட தனித்துவமான நடிப்பு மூலமா தமிழ் சினிமாவில தனக்குன்னு தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியிருக்காங்க அனுஷ்கா. அஜித், விஜய், சூர்யா உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட நடிச்சு தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகுல முன்னணி நடிகையா வலம் வந்த அனுஷ்கா அருந்ததி, பாகுபலி போன்ற வரலாற்று திரைப்படங்கள், சஸ்பென்ஸ் த்ரில்லர்கள், காதல் கதாபாத்திரங்கள், நகைச்சுவை வேடங்கள்னு பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. கொஞ்ச நாள் நடிக்காம இருந்துட்டு திரும்ப மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பாலிஷெட்டி படம் மூலமா ஒரு கம்பேக் கொடுத்தாங்க நம்ம தேவசேனா. இந்த சூழல தான் லோகேஷ் கனகராஜ் இயக்க போற கைதி டூ படத்துல அனுஷ்கா லேடி கேங்ஸ்டர் கதாபாத்திரத்துல நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதனால ரசிகர்கள் பயங்கர குஷியில இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு டிசம்பர் மாதம் துவங்க போறதாகவும் சொல்லப்படுது. அதனால லோகியோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல உருவாகிற இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில பயங்கர எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi T V Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.